பாதாள பைரவி, மாயாபஜார், மிஸ்ஸியம்மா, எம்.ஜி.ஆர் நடித்த எங்கவீட்டு பிள்ளை நம்நாடு, ரஜினிகாந்த் நடித்த உழைப்பாளி, கமலஹாசன் நடித்த நம்மவர் மற்றும் தாமிரபரணி, படிக்காதவன், வேங்கை, வீரம் உட்பட அறுபதுக்கும் மேற்பட்ட வெற்றி படங்களை தயாரித்த பழம்பெரும் பட நிறுவனம் பி.நாகிரெட்டியாரின் விஜயா புரொடக்ஷன்ஸ். பி.நாகிரெட்டியாரின் நல்லாசியுடன் பி.வெங்கட்ராம ரெட்டி வழங்க விஜயா புரொடக்ஷன்ஸ் சார்பில் பி.பாரதி ரெட்டி இளைய தளபதி விஜய் நடிக்கும் பைரவா படத்தை ஏராளமான பொருட்செலவில் மிகவும் பிரம்மாண்டமான முறையில் தயாரித்து வருகிறார். கதை, திரைக்கதை, வசனம் எழுதி பரதன் இயக்கும் பைரவா படத்திற்கு கவிப்பேரரசு வைரமுத்து தன் வைர வரிகளால் பாடல்கள் எழுதியுள்ளார். இப்படத்தில் இளைய தளபதி விஜய் கதாநாயகனாக நடிக்க அவருக்கு ஜோடியாக கீர்த்தி சுரேஷ் நடிக்கிறார். இவர்களுடன் ஜெகபதி பாபு, சதீஷ், ஒய்ஜி மகேந்திரன், தம்பி ராமையா, டேனியல் பாலாஜி, மைம் கோபி, ஆடுகளம் நரேன், ஸ்ரீமன் மற்றும் பலர் நடிக்கிறார்கள். பைரவா திரைப்படத்தின் டீசர் வெற்றிக்கு பின் பைரவா ட்ரெய்லர் எப்போது வெளியாகும் என்று ரசிகர்கள் மிகவும் ஆவலோடு காத்திருந்தனர். அவர்களுக்கு விருந்து படைக்கும் வகையில் பைரவா ட்ரெய்லர் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு வெளியாகி ரசிகர்களிடம் மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்றது. பைரவா ட்ரெய்லர் புத்தாண்டு விருந்தாகவும் அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இதுவரை தமிழ் சினிமாவில் வெளிவந்த ட்ரெய்லர்கள் படைத்த சாதனைகள் அனைத்தையும் முறியடித்தது. இளைய தளபதி விஜயின் பைரவா ட்ரெய்லர் தனக்கென ஒரு தனி இடத்தை பிடித்து புதிய சாதனைகளை உருவாக்கி வருகிறது. டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வெளிவந்த பைரவா ட்ரெய்லரை இதுவரை ஐந்து மில்லியன் பேருக்கும் மேல் பார்த்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இளைய தளபதி விஜயின் பைரவா திரைப்படத்தை சென்சார் குழுவினர் இன்று பார்த்து படத்தை பாராட்டி படத்துக்கு யூ சான்றிதழ் வழங்கியுள்ளனர். யூ சான்றிதழ் பெற்றுள்ள பைரவா பொங்கல் விருந்தாக வருகிற ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி திரைக்கு வருகிறது.